அப்ப அந்த அடிப்படையில் என்னுடைய சங்கடமாக இருக்கிறது, என்னுடைய கவலையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, காலக்க மெல்ல தமிழினி சாகும் என்று பாரதியார் சொல்லல, மெல்ல தமிழினி சாகும் என்று பேதை ஒருவன் உரைத்தான் என்று பாரதியார் சொல்கிறார்.
அது நிச்சயமா.
அப்படிலாம் எங்களுடைய தமிழ் மொழி என்றும் அழியாதது, எப்பொழுதும் நீக்கமர நிறைந்து எல்லாவற்றிலும் ஒரு புகழ் சூடிய, எல்லாவற்றிலும் புகழ் சூடிய ஒரு புகழ் மாலையாக விளங்கக்கூடியது.
நிச்சயமா.
அந்த தமிழை அழிப்பதற்கு யாருக்கு உரிமை கிடையாது.
உரிமை இல்லை.
நீங்கள் அழித்தாலும் அழிக்காவிட்டாலும் தமிழ் என்றும் கன்னித்தமிழாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக.
எத்தனையோ ஆண்டுகள் கழிந்து போனாலும் இன்றும் இளமை மாறாமல் கன்னித்தமிழாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் தமிழ் என்றும் வளமை உடையதுங்க.
நிச்சயமாக, நிச்சயமாக.
காலத்துக்கேற்ப தன்னுடைய நிலையை புதுப்பித்துக் கொள்ளுமே தவிர அது பழையனவாக மாறாது, அடித்தளத்து கீழே போகாது.
நிச்சயமா.
என்றும் எங்களுடைய தமிழ் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும்.
என்றும் கண்டிப்பா.
அப்ப அந்த மொழியை நாம் போற்ற வேண்டாமா, பாதுகாக்க வேண்டாமா?
நிச்சயம்.